வந்தனா இப்படி பிடிச்சி விடணும். அப்படியே ரைட்டையே துரத்தணும். அப்படி இது அவ்வளோதான் முடிஞ்சு. லாஸ்ட் வரை இப்படி துரத்தணும். அவன் இங்கே வந்தால் இங்கே. ஆமாம், அவ்வளோதான் முடிஞ்சு.
Raider down.
ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த இது தெரியல, இந்த ஜூம் தான் வேணும்.
1 point Rajaavoor A.
அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச் இதுவா இவ்வளோதான்.
1 point Rajaavoor.
இந்த கட்டத்தை Raider அவன் ஃபாஸ்ட்டாக போகிறான், ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும். இங்கே பாரு, அவன் கீழே விழுந்தா இங்கே வந்தால் இப்படி இப்போ நான் அங்கே வேண்டாம், இப்போ வந்தால் மேலே தூக்கணுமா?
1 point Koodal sports club.
இவன் இங்கே வரான், அப்படி இப்படி இப்படி
1-2. ஒரு வெற்றி புள்ளி கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள். 2 வெற்றி புள்ளி ராஜாவூர் ஏ அணி வீரர்கள்.
மேலே மொசிக்கு அங்கே பார்த்து கேமரா பார்க்க உடனே
ராஜாவூர் ஏ அணி வீரர்கள் 4 வெற்றி புள்ளிகளும் கூடங்குளம் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் 1 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளார்கள்.
மேட்சை பார்க்கக்கூடாது, இங்கே தான் பார்க்கணும்.
ஒரு வெற்றி புள்ளி கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி.
1 point Rajaavoor A. Rajaavoor A 5, Koodal sports club 2. ஒரு வெற்றி புள்ளி கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் 3-5. Koodal sports club 3, Rajaavoor A 5. 2 points Rajaavoor A. Rajaavoor A 7, Koodal sports club 3. 7-3. Rajaavoor A 7, Koodal sports club 3. 1 point Koodal sports club. 7-4. புள்ளிகள் வித்தியாசம் 3. 1 point Rajaavoor A. 8-4. Score 8-4.
மீண்டும் வெற்றி புள்ளி கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரருக்கு. மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப். 6 புள்ளிகள் வித்தியாசம் 2. 2 புள்ளிகள் வித்தியாசத்தில் ராஜாவூர் A அணி வீரர்கள் முன்னிலையில் உள்ளார்கள். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. ஏதாவது வேண்டுகோள் இருந்தால் அம்பையரிடம் கேப்டன் முறையிடலாம். கேப்டன் ஒருவர் வேண்டுகோள் வைக்கலாம். தம்பி கேப்டன் மட்டும் ஏதாவது பேசுங்க. ராஜாவூர் A 9 வெற்றி புள்ளிகளும் கூடங்குளம் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். புள்ளிகள் வித்தியாசம் 3. ரைடர் டவுன். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Rajaavoor A. First half 2 time out over. Rajaavoor A அணி வீரர்களுக்கு 10-6.
நம்ம பி டீம், நம்ம ஏ டீம், நம்ம ராஜா ஆடுறோம்ல, இதில் ஜெயிக்கிறதுக்கும் ரகம் ஆடுறதுக்கும் தோட்டி பார்த்துக்கும் மூத்தவங்க ஆடுறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களுக்கு. புள்ளிகள் 7. 7-10. ராஜாவூர் A அணி வீரர்கள் 10 வெற்றி புள்ளிகளும் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் A. 11-7. 4 புள்ளிகள் முன்னிலை
நீ எங்கேயுமே பாரு போல.
ராஜாவூர் A அணி வீரர்கள். Line number Jangit and Karthisan ready ready get ready.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் A அணி வீரர்களுக்கு. 12-7 புள்ளிகள் வித்தியாசம் 5. Super tackle situation. Struggle over. Super tackle 2 வெற்றி புள்ளிகள் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்களுக்கு.
இல்லை என்ன பண்ணியா? உன்னையாவே எனக்கு சொன்னேன்.
13-9. ராஜாவூர் A அணி வீரர்கள் 13 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் 9 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். 4 வெற்றி புள்ளிகள் வித்தியாசத்தில் ராஜாவூர் A அணி வீரர்கள் முன்னிலையில் உள்ளார்கள். ரைடர் டவுன். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Rajaavoor A. 1 + 2 3 points Rajaavoor A. Line number Rajaavoor A அணி வீரர்கள் 17 வெற்றி புள்ளிகளையும் கூடல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி வீரர்கள் 9 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
Umpire decide பண்ணுவாங்க. மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள் ராஜாவூர் A அணி வீரர்களுக்கு. நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. 2 வெற்றி புள்ளிகள் ராஜாவூர் A அணி வீரர்களுக்கு. 19-9. புள்ளிகள் வித்தியாசம் 10. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ராஜாவூர் A அணி வீரர்களுக்கு.
ரெண்டு பேரும் அனௌன்ஸ் பண்ணி விடுவானே. ஹலோ, நம்பர் 9 நம்பிக்கை நட்சத்திரம். ராஜாவூர் அணிக்கு ஒரு சிறந்த நம்பிக்கை நட்சத்திரம். அடுத்த ஆட்டமாக தோட்டுக்காரி அணி வீரர்களுக்கும் வெண்ணிலா பி, தோட்டுக்காரி அணி வீரர்களுக்கும் வெண்ணிலா பி அணி வீரர்களுக்கும். தம்பி வெண்ணிலா பி, வெண்ணிலா பி நீங்க தானே? நீங்க ஏயோ? தேர்ட் ரைடு, மூன்றாவது ரைடு, டூ ஆர் டை. மிகவும் அருமையான ஜம்ப், இருப்பினும் பிடிபட்டார் நம்பர் 9. பச்சிலம் குழந்தை போல இருந்து பண்ண முடியாத சாகசம். Third raid, third raid, third raid, do or die raid.
Bonus bonus number 7. Rajaavoor அணியின் நம்பர் 9 பச்சிலம் குழந்தை போல் இருந்து கொண்டு செய்யும் வேலையெல்லாம் வேண்டாத வேலை, சாகசங்கள் பண்ணி கொண்டு தெரியும் அருமை தம்பி நம்பர் 9. இதோ ராஜாவூர் அணிக்காக நம்பர் 6. இவர் ஒரு கேம் சேஞ்சர். மீண்டும் நம்பர் 7 கூடல் அணிக்காக நம்பர் 7. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. மேல்முறையீடு வேண்டாம், மேல்முறையீடு வேண்டாம் அருமை சகோதரர்களே, மேல்முறையீடு வேண்டாம். நடுவர் தீர்ப்புக்கு பணிந்து செயல்படுங்கள் அருமை சகோதரர்களே. ஹலோ ஹலோ, மிக விரைவில் நம்பர் 9ஐ ரிவைவ் பண்ணுங்கள், ஆட்டம் சூடு பிடிக்கும். நம்பர் 7 கூடல் அணிக்காக நம்பர் 7 சிறந்த ஆட்டக்காரர், எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அட்டம் அருமையான அருமையான ஆட்டம், மிகவும் அருமையான. தேர்ட் ரைடு ராஜாவூர் அணிக்கு தேர்ட் ரைடு. இவர் ஒரு கேம் சேஞ்சர் என்பதை நினைவு கூறுகிறோம். Do or die raid. Raider down. Koodal அணி வீரர்கள் 15 வெற்றி புள்ளிகளையும் ராஜாவூர் அணி வீரர் மீண்டும் மீண்டும் நம்பர் 3 கூடல் அணிக்காக நம்பர் 3 மிகவும் சிறந்த ஆட்டக்காரர் இவர். இவர் ஒரு நட்சத்திர நாயகன். அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. தயவு கூர்ந்து
Out out.
நடுவரின் தீர்ப்பை இறுதியான விளையாட்டு வீரர்களே. 2 வெற்றி புள்ளிகள். நம்பர் 9 பச்சிலம் குழந்தை பாய்ந்து திரிகிறார். நம்பர் 9. மீண்டும் நம்பர் 7, மீண்டும் நம்பர் 7. அருமையான டேக்கிள், மிகவும் அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். மீண்டும் பச்சிலம் குழந்தை நம்பர் 9. இவர் இந்த அணிக்கு சூப்பர் 10 எடுத்து மேலும் பல வெற்றி புள்ளிகளை குவித்துள்ளார். நிர்வாக குழு தலைவர் கிரவுண்டு ஃபுல்லாக கொசு தொல்லையா இருக்குங்காரு. ஏ பாயே, ஜாக்கெட்டுக்கும் கொசு தொல்லையாக தான் இருந்திருக்கு. கூடல் அணிக்காக நம்பர் 10 சிறந்த ஆட்டக்காரர். இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர், நட்சத்திர ஆட்டக்காரர். Bonus, bonus, one bonus. Sounds Selvan. என்ன ஒரு வயர்லெஸ் மைக் ஒன்று இருந்துடலாம், என்னமோ தான் ஆட்டம் சூடு பிடிக்கும். ஒயர்லெஸ் மைக்குன்னு ஒன்று இருந்தால் அதை கொஞ்சம் எப்படியா தேடி எடுத்தால் தந்துருங்க. ஐ அது ஒர்க் ஆகாதான், அதை கொஞ்சம் கொண்டு வரணுமா? அணி வீரர்கள் 16 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 26-16. வெண்ணிலா பி அணி வீரர்களும் தோட்டுக்காரி அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்கவும். மீண்டும் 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 நம்பர் 9 ராஜாவூருக்காக நம்பர் 9 பச்சிலம் குழந்தை. சீறி பாயும் மேகத்தை பார்த்து அனைவரும் வியந்துதான் பார்ப்பார்கள். பயங்கரமாக சீறி பாய்ந்து சாடுகிறார். வெண்ணிலா பி அணி வீரர்களும் தோட்டுக்காரி ராஜசேகர பாண்டியன் எங்கிருந்தாலும் உடனடியாக வரவும். கடைசி 5 நிமிட ஆட்டம், கடைசி 5 நிமிட ஆட்டம். கூடல் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் 1 point, 1 point, 1 point. கூடல் அணிக்கு 1 பாயிண்ட். கூடல் அணி வீரர்கள் 18 வெற்றி புள்ளிகளையும் ஹலோ ஹலோ கூடல் அணி வீரர்கள் நடுவரின் தீர்ப்பை இறுதியானது. அவர்கள் கூறுவார்கள்.
கூடல் அணி வீரர்கள் 18 வெற்றி புள்ளிகளையும் ராஜாவூர் அணி வீரர்கள் 26 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். Each one, each one, each one. Number 10, number 3. அருமையான ஒரு டேஷ். மீண்டும் number 9, third raid, do or die. பச்சிலம் குழந்தை. இவன் வேகத்தை மட்டும் பாருங்கள், வேற எதையும் பார்க்க வேண்டாம். ஆளை பார்த்தா தான் சாஃப்டா இருப்பான். பையன் பயங்கர ரக்கடான ஆளு, ரக்கடான ஆளு. மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் கரண் தான், நான் கிடையாதுப்பா. கரண், கரண் தயவு செய்து வாயை மூடிக்கொள்ளவும். மேலும் ஒரு வெற்றி புள்ளி கூடல் அணியினருக்கு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. 21-27, 21. கூடல் அணி வீரர்கள் 21 வெற்றி புள்ளிகளையும் ராஜாவூர் 27 வெற்றி புள்ளிகளையும். கடைசி 3 நிமிடம் ஆட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நடுவர் கூறும்போது கவனித்துக் கொள்ளுங்கள். 21-27, இன்னும் 6 புள்ளிகள் மட்டும்தான் இடையில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதை ஈஸியாக கடந்து விடலாம். மேலும் நம்பர் 7. அருமையான அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். மேலும் நம்பர் 16. 29 21, 29 21. தம்பி இது சூப்பர் டேக்கிள். 29 போடுங்க.
பேசே இல்லாம போனாலும் ஆச்சு.
29 21. கிரவுண்ட் ஃபுல்லாக கொசு தொல்லையா இருக்கு. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி ஒரு பூச்சி மருந்து அடிச்சு விடுங்க டக்குனு. ராஜமார். இதனைத் தொடர்ந்து வெண்ணிலா kabaddi குழு பி டீமையும் தோட்டுக்காரி டீமும் உடனே ரெடியா இருங்க. Solo tackle number 16, solo tackle number 16, solo tackle. No aggressive, only ஆராம் சாய். அருமை அருமை. Third raid, third raid, third raid. உங்களுக்காக third raid. Do or die. அவர் எப்படி நின்னாலும் விளையாட்ட முடிஞ்சு போவோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம், கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒன்றும் அவசரம் இல்லை, 2 நிமிடம் இருக்கிறது. Third raid do or die, do or die. இப்படி பாயிண்ட் விட்டா தேர்ட் ரைடில் அது வேஸ்ட். ஒன்றும் அவசரம் இல்லை. நம்ம தமிழ் தலைவாசல் போல தான் இருக்கு விளையாட்டு. ரெண்டு 32-21. No aggressive. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆட்டம் ஆட்டம் இனிதே முடிவடைகிறது மக்களே.